அதுவும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களாலே இப்பொழுது திறக்கப்பட உள்ளது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் எப்பொழுதும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்கள் சொல்லுகிற அந்த ஆலோசனைப்படி இந்த சிலையினுடைய பீடத்திற்கு கீழே நூலகம் அமைத்திருக்கிறோம். அந்த நூலகம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதற்கான புத்தகங்களை வாங்கி எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அது நம்முடைய பெருந்தலைவர் காமராஜ் அவருடைய பெயரிலே பெருந்தலைவர் காமராஜ் நூலகம் என்று வைக்க வேண்டும் முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு.
எல்லாமே இதே பஸ் ஸ்டாண்ட் அதே அதே மாதிரி. இது வந்து போன மூணு வருஷமாக தியாகி குமரன் சிலை ரோ சாலைன்னு சொல்லி இந்த ரோட்டுக்கு அந்த பேர் வச்சுருக்காங்க தியாகி குமரன் சாலை.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் கொடிகாத்த குமரன் தியாகிகளுடைய சிலையை திறந்து வைப்ப, அதே போல சொல்லின் செல்வர் ஈ வி கே சம்பத் அவருடைய சிலையை திறந்து வைத்தமைக்காகவும் பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரிலே அமர்ந்திருக்கிற போட்டித் தேர்வுக்கான நூலகத்தை திறந்து வைத்தமைக்காகவும் எல்லோருடைய சார்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறார். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே காடுகளைந்து கழனி உழுந்து காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறார் உதய சூரியன். புரிகிறார் அமரரும் தலைவர் கலைஞரும் பாட்டுகள் புனைவோர் பைந்தமிழ் கவிஞர் பகுத்தறிவாளர் யாவரும் வாழ ஓடி வருகிறார் உதய சூரியன். ஓடி வருகிறார் உதய சூரியன்.